அம்மா, மலையகத்திலிருந்து சென்னைக்கு வந்திருக்கீங்க. நீங்க ஒரு அருமையான பாடகி. உங்களுடைய பாடலை உலகம் முழுவதும் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காங்க ஜி தமிழ் மூலமா. உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
எனக்கு வந்து சரிகமபாவுக்கு வந்தது வந்து பெரிய அங்கீகாரம் தான். எங்கள் ஊர்ல இருந்து மே- என் எங்கள் ஸ்கூலில் ஒரு பாட்டு பாடி அதுலேருந்து டெலிகாஸ்ட் ஆகி தான் நான் அந்த ஜீ தமிழுக்கே நான் வந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்தது, எங்கள் மக்களுக்கு பெருமை வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சென்னைக்கு இதுதான் முதல் தடவையாம்மா?
ஆமாம், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
உங்க அனுபவம் எப்படிமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த இந்த ஷோவில் கூட வந்து பாடுறது ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இங்கே சென்னையில் ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்னு நினைக்கிறேன். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
உங்க எதிர்கால லட்சியம் என்னம்மா?
நான் பெரிய பாடகியா வரணும். அதே அதே மாதிரி எங்க மக்களுக்கு எங்க ஊர்ல ஏ- அஹ் அஷானியா அவங்களுக்கு போயிட்டு நான் உதவி பண்ணணும், அவ்வளவுதான்.
அம்மா, எங்க அகில் தொலைக்காட்சி நேயர்களுக்காக உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை பாடுங்கம்மா. ஏதாவது ஒரு பாட்டு.
நான் சீ அஹ் சீத்தமிழ்ல நான் முத பாட்டு ஒன்று பாடினேன், அது பாடட்டுமா?
பாடு பாடு.
பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சன கொம்மை அடிக்குது. அடடா எனக்காக அரும குரஞ்சீக தரும மகராசா தலைய கோந்தீக கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலானுதான் பேரு. அடமந்தாயில நின்னாலும் நீ வேற பாண்டி தேரு ராசாவே, உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. Thank you.
எப்படி இருக்கு பாட்டு?
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்.
ரொம்ப அருமையா இருந்தது பாடல்.
மலையகத்துல நீங்க எங்க இருக்கீங்க?
சார், இங்க இந்தியாவில சீர்மிகு சென்னையில், தமிழ்நாட்டில், இந்தியாவில் நடக்கும் இந்த அனைத்து பத்திரிகை ஊடக விழாவிற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று ஸ்ரீலங்காவிலிருந்து வந்திருக்கும் சாருக்கும் மேடத்திற்கும் எங்களுடைய பற்பல நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இன்னும் மேலும் மேலும் உயர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துவதோடு அவர்கள் இவ்விடம் வந்து சிறப்பித்ததற்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஷேக் மன்சூர், அனைத்து இந்திய பத்திரிகை ஊடக நண்பர்களுடைய துறை செயலாளர்.
நன்றி.
நானும் தவம் இருந்து நானும் கேட்ட வரம் கூடும் காலம் வாராதா, மாமன் வாதில் ஏறாதா? நிலா காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் மேலும் ஏறும். இந்த நேரம்தான், இந்த நேரம்தான் உன்னை எண்ணி பொட்டு வச்ச ஓலப்பாய போட்டு வச்ச இஷ்டப்பட்ட ஆசை மச்சான் என்ன ஏங்க ஏங்க வச்ச முதுசையும் தூக்கிடுச்சு, போற காத்தும் அடிச்சிடுச்சு, பாவி மனம் தாங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
நன்றி, நன்றி, நன்றி. எங்களுடைய நம்மளுடைய இருதயத்தை கொள்ளையடித்த மலையக ஆசானிக்கு நன்றி. அஹ் நம்ம அவ்வளோ சீக்கிரம் மறந்துருக்க மாட்டோம். ஜீ தமிழ் புகழ், அஹ் சரிகமபா புகழ்ல வந்த குழந்தை, அஹ் ரொம்ப அழகா பாடி எங்களோட டைம்ஸ் எல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்க்க வச்ச குழந்தை. இன்னைக்கு நேர்ல உங்க வாய்ஸை கேட்டிருக்கோம். ரொம்ப நன்றி.